அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்றைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தந்தை என்னும் சொர்க்கவாசல். தந்தை நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் முஸ்லீம்கள் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. தந்தையை வந்து அத்தாம்பாங்க சில ஏரியாக்களில், சில ஏரியாக்களில் வாப்பாம்பாங்க. அப்படி தானே? வாப்பாம்பாங்க. அந்த தந்தை தந்தை என்னும் சொர்க்கவாசல். தந்தையை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது? சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் உண்டு. அவற்றில் தந்தை வாசல் எனும் சிறப்பு பெயரில் ஒன்று உண்டு. இந்த எட்டு வாசலில் ஒன்று ஒரு வாசல் வந்து தந்தை வாசல். இந்த வாசல் வழியாக சொர்க்கத்தில் நுழைபவர் யார் எனில், தந்தையிடம் அன்பாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டோரும், தந்தையின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்போரும், தந்தைக்கு செய்ய வேண்டிய உரிமையையும் கடமையையும் நிறைவேற்றியவரும், அவரின் திருப்தியை பெற்றவரும் ஆவார். என்னெல்லாம் சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் உண்டு. அவற்றில் தந்தை வாசல் என்னும் சிறப்பு பெயரில் ஒன்று உண்டு. இந்த வாசல் வழியாக சொர்க்கத்தில் நுழைபவர் யாரெனில், தந்தையிடம் தந்தையிடம் அன்பாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டோரும், தந்தையின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்போரும், தந்தைக்கு செய்ய வேண்டிய உரிமையையும் கடமையையும் நிறைவேற்றியவரும், அவரின் திருப்தியை பெற்றவரும் ஆவார். இது சொல்றது யாரு? நபிகளாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க தாயின் வயிற்றில் ஏழு மாதம் கர்ப்பத்தில் இருக்கும்போதே தந்தை இறந்துட்டார், இறந்து போயிட்டார். அப்துல்லா இறந்து போயிட்டார். ஆனால் தந்தை தந்தையினுடைய முகத்தை கூட பார்க்காத அந்த நபி தான் தந்தையை பற்றி சொல்கிறாங்க. அவங்க மூலமாக தான் அல்லாஹ் அந்த செய்தி சொல்கிறான். சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? தந்தை என்பவர் சொர்க்க வாசல்களில் நடுவாசல் ஆவார். சொர்க்க சொர்க்க வாசலில் நடுவாசல் ஆவார். எனவே அதை ஒன்று நீ பணிவிடை செய்யாமல் வீணடிப்பாய் அல்லது பணிவிடை செய்து பாதுகாப்பாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூதர்தா ரலியல்லாஹு அவர்கள், நூல் அஹ்மத். எனவே தந்தை என்பவர் சொர்க்க வாசல்களில் நடுவாசல் ஆவார். எனவே அதை ஒன்று நீ பணிவிடை செய்யாமல் வீணடிப்பாய் அல்லது பணிவிடை செய்து பாதுகாப்பாய் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூதர்தா ரலியல்லாஹு அவர்கள், நூல் அஹ்மத். இப்போ சொர்க்கத்தின் எட்டு வாசல் என்ன? அப்போ ஒன்று இது தெரிஞ்சு போச்சு, தந்தை வாசல். மிச்சம் ஏழு என்ன? அப்போ அதையும் பார்த்துருவோம் இன்ஷா அல்லாஹ். சொர்க்கத்தின் வாசல்கள் எட்டு. அவை: ஒன்று பாபுஸ் ஸலாத்தி-தொழுகை வாசல். ரெண்டு பாபுல் ஜிஹாதி- அறப்போர் வாசல். மூன்று பாபுர் ரய்யானி-நோன்பு வாசல். அது நோம்பாளிகள் மட்டும்தான் அது அது வழியாக நுழைய முடியும். நாலு பாபுஸ் சத் சதகாத்தி தர்ம வாசல். அஞ்சு பாபுஸ் ஹஜ் ஹஜ் வாசல். ஆறு பாபுல் வாலித் தந்தை வாசல். இதுதான் சொர்க்கத்தின் நடுவாசல். பாபுல் வாலித் தந்தை வாசல். ஏழு பாபுல் ஐமன் வலதுபுற வாசல். எட்டு பாபு தௌபத்தி மன்னிப்பின் வாசல்.
அப்போ வந்து பாபு சலாத்தி தொழுகை வாசல், பாபுல் ஜிகாதி அறப்போர் வாசல், பாபுர் ரயானி நோன்பு வாசல், பாபு சதகாத்தி தர்ம வாசல், பாபுல் ஹஜ் ஹஜ் வாசல், பாபுல் வாலித் தந்தை வாசல், பாபுல் ஐமன் வலதுபுற வாசல், பாபுத் தௌபத்தி மன்னிப்பின் வாசல். அப்போ இந்த எட்டு வாசலில் நடுவாசல் தான் தந்தையின் வாசல் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. யாருக்கு எந்த செயல்பாடுகள் அதிகமாக இருக்கிறதோ அவர் அந்த செயலின் மிகையால் அந்த பெயரில் உள்ள வாசல் வழியாக அழைக்கப்படுவார். தர்மம் நிறையா செய்யறதுனா தர்மத்தின் வாசல் வழியாக அழைக்கப்படுவார். ஒருத்தர் நோன்பு கரெக்டாக நோன்பு நோத்து அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றார்னா நோன்பு வாசல் ரயான்ற வாசல் வழியாக அழைக்க. இப்படி எந்த இது அவருடைய செயல்பாடு அவர் மிகைத்திருக்கோ அந்த வாசல் வழியாக அவர் வந்து நுழைவார், அழைக்கப்படுவார் அழைக்கப்படுவார். ஒருவர் இறை வழியில் ஒரு ஜோடி பொருட்களை செலவு செய்தால் அவர் சொர்க்கத்தின் வாசல்களிலிருந்து அல்லாஹ்வின் அடியாரே, இது நன்மையாகும், இதன் வழியாக நுழையுங்கள் என்று அழைக்கப்படுவார். தொழுகையாளி தொழுகையின் வாசல் வழியாகவும், அறப்போர் புரிந்தவர் அறப்போர் வா அறப்போர் வாசல் வழியாகவும், நோம்பாளி ரய்யான் என்னும் வாசல் வழியாகவும், தர்மம் செய்தவர் தர்ம வாசல் வழியாகவும் அழைக்கப்படுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், நூல் புகாரி. தந்தை நபி இன்னொரு மே மேல ஒரு ஹதீஸ் அறிக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தந்தையின் திருப்தியில் இறைவனின் திருப்தி உள்ளது, தந்தையின் அதிருப்தியில் இறைவனின் அதிருப்தி உள்ளது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். தந்தை நம்மளை கொண்டு திருப்தி அடைஞ்சால் அல்லாஹ் நம்மளை கொண்டு திருப்தி அடைவான். தந்தை அதிருப்தி அடைந்தால் அல்லாஹ்வும் அதிருப்தி அடைவான். இப்போ தந்தையின் திருப்தியில் இறைவனின் திருப்தி உள்ளது, தந்தையின் அதிருப்தியில் இறைவனின் அதிருப்தி உள்ளது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். அறிவிப்பாளர் அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அவர்கள், நூல் திர்மிதி. தந்தையின் அன்பதை பெறுவதன் மூலம் இறைவனின் திருப்தியை பெறலாம். மேலும் சொர்க்கத்தின் வாசலில் சிறந்தது அதனுடைய நடுவாசலாகும். எட்டு வாசலில் சிறந்தது நடுவாசல் தான். அது சொர்க்க தந்தையின் வாசல் தான் சிறந்ததாகும். அதன் வழியாக சொர்க்கத்தில் நுழைவதற்கு உதவிகரமாக இருப்பதும், சொர்க்கத்தில் உயர்ந்த பதவியை அடைய உறுதுணையாக இருப்பதும், சொர்க்கத்தில் தமது இருப்பிடத்தை தக்க வைப்பதும் எதுவெனில் தந்தைக்கு ஆற்ற வேண்டிய பணிவிடையும் தந்தையின் தந்தையிடம் நடந்து கொள்ளும் பணிவான நடைமுறையும் தான். எனவே தந்தைக்கு பணிவிடை செய்வோம், தந்தையை போற்றுவோம் அப்படின்னு. ஆக வந்து தந்தையினுடைய திருப்தி. சினிமா பாட்டுலாம் தெய்வங்களெல்லாம் தோற்றும் தந்தை நண்பே அப்படின்னு. தெய்வங்கள்லாம் பல தெய்வங்கள் கொள்கை உள்ள கவிஞர் அந்த பா திரைப்பட பாடல் இருக்கார். ஆனால் இறைவன் ஒருவன். இறைவனை திருப்தியை பெறணும்னா தந்தையினுடைய திருப்தி பெறணும் அப்படின்றது இஸ்லாம் சொல்லுது. அவருக்கு இஸ்லாம் தெரிஞ்சிருக்காரு. அதனால் அவர் அந்த திரைப்படத்துக்கு ஏற்ற மாதிரி பாட்டு எழுதியிருக்கார். உண்மையான விஷயம் என்னென்னா தந்தையை திருப்தியை பெறணும்.
இங்கே சில நாளுக்கு முன்னாடி கேள்விப்பட்டோம், அவர் அஞ்சு நேரம் தொழுகக்கூடிய ஒரு இளைஞன், ஆனால் நடு ரோட்டில் வச்சு அவங்க தந்தையை திட்டுறாரு. எல்லாரும் பார்க்குறாங்க. அந்த செய்தி நம்ம காதுக்கு வருது. அந்த சம்மந்தப்பட்ட அந்த சகோதரர்கிட்டே போய் பேசுகிறோம் பேசணும். இந்த ஹதீஸை சொன்னோம், தந்தையின் திருப்தியில் அல்லா அல்லாவுடைய திருப்தி உள்ளது, தந்தையினுடைய அதிருப்தியில் அல்லாவுடைய அதிருப்தி உள்ளது சொன்னால் அவர் சரி சரின்னு கேட்டுக்கிட்டார். தெரிஞ்சிருப்பார் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அவன் சொல்லிட்டோம். அப்போ இது இதில் வந்து சொர்க்கத்துக்கு எட்டு வாசல் தெரிஞ்சு போச்சு. நரகத்துக்கு எத்தனை வாசல் தெரியுமா?
தெரியல.
நரகத்துக்கு ஏழு வாசல். அதுலேயும் கூட அல்லாஹ் கருணையான சொர்க்கத்துக்கு எட்டு வாசல் வச்சுருக்கான், நரகத்துக்கு ஏழு வாசல். அப்படிதானே? ஏழு வாசல். சொர்க்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தரை பற்றி அறிவிச்சிருக்காங்க. அவர் வந்து சொர்க்கத்தில் எட்டு வாசல் வழியாக வழியாகவும் அவர் அழைக்கப்படுவார். எந்த சஹாபின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அபூபக்கர் ரலியல்லாஹு
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள். அது ஒரு முறை ஒரு ஃபஜ்ர் தொழுதுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி இருந்து சஹாபாக்கள்கிட்ட ஏதாவது பேசுவாங்க, செய்தி சொல்லுவாங்க. யாரோ வரலன்னா ஏன் வரல அப்படி கேட்பாங்க. உடல்நிலை விட்டவர்னா அவர் என்னாச்சு என்ன எல்லாரும் கேட்பாங்க. அது மாதிரி ஒரு நாள் கேட்குறாங்க, அன்னைக்கு காலைல ஃபஜ்ர் தொழுகைக்கு நீங்கள் வருவதற்கு முன்பாக தர்மம் செய்தவர் யார்?
ஜக்காத்து
ஃபஜ்ர் தொழு அதிகாலையில் இவ்வளோ நேரத்தில் யார்கிட்ட போய் தர்மம் பண்ணுறது அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருக்காங்க. அபூ சித்திக் ரலியல்லாஹு கை ஊத்துறாங்க, நான் அப்படின்றாங்க. சரி, இன்னைக்கு காலைல ஃபஜ்ர் தொழுகைக்கு வருவதற்கு முன்பாக யார் ஏழைக்கு உணவளித்தது, பசித்தவருக்கு உணவளித்தது, ஏழை ஏழைக்கு தர்மம் பண்ணது, பசித்தவருக்கு உணவளித்தது, அதுக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மட்டும்தான் கை உயர்த்துறாங்க.
அவங்க
ரெண்டு. மூணாவது வந்து யார் ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்ன வர்றதுக்கு முன்னாடி நோயாளி நலம் விசாரித்தது, அதுக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் தான் கை உயர்த்துறாங்க.
நோயாளி
ஏன்னா இது எப்படி மற்ற சஹாபாக்கள் ஆச்சரியமாக இருக்குது, இது எப்படி சாத்தியம்? ஃபஜ்ர் அதிகாலை உள்ள இரு இருட்டாக இருக்குது, அது உள்ள வந்து பள்ளிவாசலில் வந்துடும், அதுக்கப்புறம் தொழுது முடிச்சப்போ தான் வெளிச்சம் வருது. இதுக்குள்ளே ஒரு நோயாளி போய் நலம் விசாரிச்சிருக்காரு, தர்மம் செஞ்சிருக்காரு, நோய் பசித்தவர் உணவளிச்சிருக்காரு, எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது அந்த மாதிரி நேற்றே நான் கேள்விப்பட்டேன், ஒரு சகாபிக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், அதனால் ஃபஜ்ருக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் போய் நல்லா விசாரிச்சுட்டு வந்தேன். சரி, பசித்தோர் உணவளிச்சது எப்படி? என் த என் மகன் அப்துல்லா கூட தான் நான் வந்தேன் ஃபஜ்ருக்கு. அவன் கையில் ஒரு ரொட்டி துண்டு இருந்துச்சு. ஒருத்தர் ரொம்ப பசியாக இருக்குன்னு கேட்டார். உடனே அவன்கிட்டேருந்து வாங்கி பிச்சு கொஞ்சம் கொடுத்தேன். ஏழைக்கு உணவளிச்சாச்சு. ஒருத்தர் தர்மம் கேட்டார், தர்மம் கொடுத்துட்டேன், என்கிட்ட இருந்த காசை கொடுத்துட்டேன். ஆக ஃபஜ்ர் தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஏழைக்கு உணவளிச்சிருக்காங்க, அது பசித்தோருக்கு உணவு, ஏழைக்கு தர்மம், அது மாதிரி நோயாளி நல்லா விசாரிச்சாங்க. அப்போ இதெல்லாம் வச்சு அவங்க நிமிஷம் சொல்கிறாங்க, சொர்க்கத்தின் எட்டு வாசல் வழியாகவும் அபூபக்கர் அழைக்கப்படுவார். நான் யாருக்கு வேணாலும் எனக்கு பிரதி உபகாரம் பண்ணிட முடியும், ஆனால் என்னுடைய அபூபக்கரை தவிர அப்படின்றாங்க. அபூபக்கர் அல்லாஹ் தான் கூலி கொடுக்கணுன்றாங்க. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த சஹாபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அவர் அவர்கள் சொர்க்கத்தின் எட்டு வாசல் வழியாக அழைக்கப்படுவார். இதே பாக்கியம் முஸ்லீம் பெண்களுக்கும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்போ அல்லாஹ்வுக்கும் தன்னுடைய கணவனுக்கும் கட்டுப்பட்டு நடக்கின்ற ஒவ்வொரு முஸ்லீம் பெண்ணு பெண்களும் சொர்க்கத்தின் எட்டு வாசல் வழியாக அழைக்கப்படுவார். எவ்வளோ பெரிய விஷயம்.
அல்லாஹ்வுக்கும் த தன்னுடைய கணவனுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிற ஒவ்வொரு முஸ்லீம் பெண்மணியும் சொர்க்கத்தின் எட்டு வாசல் வழியாகவும் அழைக்கப்படுவார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்னுடைய தந்தை வந்து தொண்ணூறு வயசில் மரணிச்சாங்க. நான் இன்னும் ஒரு வாரத்தில் தொண்ணூறு வயசு நிறைவடையுதுன்னா அதுக்கு முன்னால் வச்சேன். கடைசி ஒரு வாரம் என் தந்தை கூட நான் இருந்தேன். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தேன். அவங்க பழைய இருந்தாங்க, நான் சென்னையில் இருந்தேன். அப்போ எங்கள் அண்ணன் வந்து நிறைய நிறைய பேர் கூப்பிட்டு, எங்கள் அண்ணன் பேர் கணபதி, அவர் திருப்பதிக்கு போகணும், ஒரு அஞ்சாறு குடும்பத்தை கூப்பிட்டு குடும்பமாக சென்னை போய் அங்கே திருப்பதி போய் திரும்ப சென்னை வந்து பாளையங்கோட்டைக்கு வர்ற மாதிரி ப்ரொபோசல். அப்போ நீங்கள் வாப்பா, இப்போ எப்போவுமே எங்கள் அண்ணன் வெளியூர் போகிறாருன்னா என்ன எங்கள் அப்பா அம்மா பார்க்குற வச்சுட்டு தான் போவார். அப்படி ஒரு வாரம் நீ பார்க்கணுன்னா சென்னை சொல்லிட்டு சென்னையிலேருந்து பாளையங்கோட்டைக்கு வந்து பார்த்துருக்கேன். அவங்க குடும்பத்தோடு கிளம்பி போயிட்டாங்க. திடீர்னு உடல்நல குறைவு ஏற்பட்டுச்சு. அந்த ஒரு வாரம் வேலைக்காரமாக இருக்காங்க, எங்கள் அம்மா இருக்காங்க. அவங்க எங்கள் அம்மாவுக்கு முடியல. நான் பணிவிடலாம் செய்கிறேன். நகைலாம் ரொம்ப வளர்ந்துருச்சு, நெயில் கட்டுற வச்சு வெட்டினேன். ஏன்ப்பா வெட்டணும், எனக்கு முடியலப்பா அப்படின்னாங்க. நான் வெட்டுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சு நகத்தெல்லாம் வெட்டி என்னால் முடிஞ்ச அத்தனை பணிவிடையும் செஞ்சேன். பல விஷயங்கள் நம்ம செஞ்சோம். செஞ்சதை சொல்லி காட்டல. இப்போ நான் இந்த ஹதீஸ்லாம் படிக்கும்போது நமக்கு பயம் வரும்ல, நம்ம தந்தை இறந்து போயிட்டாங்க, நம்ம உயிரோடு இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சோமா அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ். மனைவிட்டையும் கேட்டேன், நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க, ஏன்னா கூட இருக்காங்க. கடைசி வாரம் அந்த ஒரு வாரம் மட்டும் இல்லை, எப்போவுமே அங்கே போனால் அந்த கடவுள் விஷயத்துலாம் சண்டை வரும் எங்கள் அப்பா எனக்கும். மற்ற எல்லா விஷயத்துலையும் நான் வந்து தந்தை தாய் தந்தை பணிவிடை செய்கிற இயல்பிலே இருந்திருக்கேன். நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அதே இயல்புலாம் இருந்திருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். அதில் காப்பாற்றிட்டான். அப்போ அது இப்படி செஞ்சுக்கலாமே அப்படி செஞ்சுக்கலாமே நினைக்கிற அளவுக்கு இல்லை, நல்லா காப்பாற்றிட்டான். சரி, தந்தையுடைய திருப்தி தான். கால் அமுக்கி விடுமா, போதும் போதுன்றாங்க, பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலெல்லாம் அமுக்கி விடுவாங்க. அவங்கள உட்காந்து நான் தரையில் உட்காந்து கால் அமுக்கி விடுவேன். சரி, பெருமை அடிக்கலை. சரி, இப்போ இது கேட்குற இளைஞர்கள் வந்து வந்து தந்தை உதாசீனப்படுத்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா ஒரு வழிகாட்டுதல் இருக்கும், ஒரு முன் உதாரணமாக இருக்கலாம். அதாவது இந்த செய்தி கேள்விப்படும்போது சரி சரி இனிமேல் நம்ம திருந்திடணும் அப்படின்னு கூட நினைக்கலாம். அதுக்காக நம்ம சொல்கிறோம், ஏதோ பெருமை அடிக்கிறக்காக இல்லை, அது நம்மளுடைய கூலி அல்லாவிடம் இருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். ஆக வந்து தந்தையின் வாசல் வழியாகவும் நம்ம சொர்க்கத்தில் அழைக்கப்படுகிற பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நம்ம அனைவருடைய குடும்பத்தாருக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக என்ற துவாவுடன் இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.